நோயினால் பாதிக்கப்படுகிற ஒரு பேஷண்ட்டு ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு அப்போ இந்த அளவு டயாலிசஸ் பண்ணுகிற டெக்னாலஜி அப்போ கிடையாது ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் தான் டயாலிசிஸ் மிஷின் ஒன்றே ஒன்று இருந்திருக்கு அந்த ஒரு மிஷினில் அந்த பேஷண்ட்டை அப்ப டயாலிசிஸ் பண்ணி பண்ணி வரணும் டாக்டர் சொல்றாரு யாராவது ஒருத்தர் கிட்னியை டொனேட் பண்ணி தொலைங்க எல்லாருக்கும் பிளட் மேட்ச் ஆகுது இந்த குடும்பத்தில் அவருக்கு நாலஞ்சு சகோதரர்கள் இருக்காங்க எல்லாருக்கும் தயக்கம் செஞ்சா எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அந்த அவேர்னஸ் அவ்வளவு இல்லாத காலகட்டங்கள் டயாலிசஸ் மிஷினும் வேலை செய்யாமல் டோனஸும் இல்லாமல் அந்த நோயாளி இறந்து போவதாக அந்த கதையை முடித்து விட்டு எல்லா உறவுகளும் காகித சங்கிலிகள் தான் என்று எழுத்தாளர் சுஜாத்து எழுதியிருந்தார் வெளியே பார்க்க இரும்பு சங்கிலி மாதிரி இருக்கு உண்மையில் அது காகித சங்கிலி தான் என்று எழுதியிருந்தார் அவர் எழுதிய ரொம்ப கடுமையான கதைகளில் அதுவும் ஒன்று அதிலிருந்து இவ்வளவு தூரம் வந்துட்டாங்க பாக்கி இருக்கிறவர்கள் நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் டயாலிசிஸ் பண்ண வசதி இல்லை மேடம் வாரத்துக்கு ஒரு தடவை செய்யணுன்றாங்க பயஞ்சு நாளைக்கு ஒரு தடவை செய்யணுன்றாங்க முடியல என்று சொல்லுகிறவர்களுக்கு உங்களால் ஒரு விரலை கொடுத்து அந்த மரணம் என்கிற பள்ளத்திலிருந்து அவரை எழுப்பி விட முடியும் என்றால் யாரும் உங்களுக்கு நன்றி சொல்லணுன்றதுக்காக நீங்கள் இதை செய்யலை ஆனால் நாளைக்கு நீங்கள் ஒரு நிமிடம் தனியே இருக்கிற போது உங்கள் வாழ்க்கையை நீங்களே திரும்பி பார்த்தால் நான் கூட சிலது நல்லது செஞ்சிருக்கேன் ஒரு எண்ணம் வந்தால் வாழ்க்கையை மகிழ்ச்சி ஆகிடும் அதில் மூணே மூணு டேக் அவேஸ் தான் ஒன்று நல்லா சந்தோஷமாக நிறைய ஆண்டுகள் மே யூ ஹாவ் ஹெல்த் சன்ஷைன் ப்ராஸ்பெரிட்டி அண்ட் ஹாப்பினஸ் ஆனால் ஒரு வேளை ஒரு வேளை ஒரு வேளை கொஞ்சம் கால் கீழே விழற மாதிரி ஒரு கட்டம் வாழ்க்கையில் வந்துட்டால் முதல் விஷயம் நீங்கள் சொல்ல வேண்டியது வித்தவுட் எனி ஃபர்தர் டிலே ப்ளீஸ் டெல் யுவர் பெலவர்ஸ் தட் யூ லவ் தட் இட் பி டூ லேட் லேட்டர் இன்னைக்கு சொல்லிடுங்க பையனை கூப்பிட்டு சொல்லுங்க நான் பத்து வருஷமா பேசறது இல்லை பரவாயில்ல இன்னைக்கு பேசலாம் கூப்பிட்டு தம்பி நல்லா இருக்கியாடா நல்லா இருடா என்னோட ஆசை எப்போ உனக்கு கண்ணு ஒரு வார்த்தை ஒண்ணுமே குறைஞ்சு போக மாட்டோம் சத்தியமா குறைஞ்சி போக மாட்டோம் எங்க அண்ணனுக்கும் எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமா பேச்சுவார்த்தை அவன் என்னை மதிக்கல உறவுகளுக்குள்ள மதிப்பு கழுத என்ன வேண்டி கிடையாது கூப்பிட்டு பேசுங்க எப்படிடா இருக்கேன் நல்லா இருக்கேன் அண்ணன் நல்லா இருக்கீங்களா உறவுக்காரங்களோட அப்பா அம்மாவோட ரொம்ப முக்கியமாக வீட்டுக்கார அம்மாவோட ஒரு ஐ லவ் யூ சொல்லிடுங்க பிஃபோர் இட்ஸ் லேட் ரெண்டாவது விஷயம் தேடி போய் சில பேருக்கு நன்றி சொல்லுங்கள் மறந்து போயிருப்போம் காலை ஓடுகிற ஓட்டத்தில் தவறி போயிருக்கோம் டைம் இல்லாமல் போயிருக்கோம் பட் கிரியேட் டைம் ஃபார் தட் சொல்கிற போது நீங்கள் யாருக்கு நன்றி சொன்னீர்களோ அவர்களுக்கு சந்தோஷமா இல்லையா என்பது எனக்கு தெரியவே தெரியாது ஆனால் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது ஒரு நன்றி என்ற வார்த்தை வாழ்க்கையே மாற்றி போடுகிறது மூன்றாவதாக ஒருவேளை கீழே கால் தவறி நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று யாரையாவது கேட்டு நீங்கள் எழுந்து நிற்பது எதற்கு தெரியுமா பாக்கி இருக்கிற நாட்களை யாருக்கும் உதவி செய்வதற்காக நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சின்ன எச்சரிக்கை அது ஆனா சொல்லிடுங்க மனசுல இருக்கிறத சொல்லுவதற்கான நேரம் என்பதை தள்ளி போடக்கூடாது இதுதான் முதல் பாடம் கீழே விழாமல் இருப்பதற்கு அல்லது விழுவதற்கு முன்னால் செய்ய வேண்டிய முதல் வேலை இதுதான் ரெண்டாவது வாழ்க்கையில தடங்கல்கள் தடுமாற்றங்கள் வருகிற போது சில பேருக்கு என்ன பேசுவதுன்னு தெரியாது நம்ம கிட்ட வந்து அவங்க கவலையை சொல்லுவது போலத்தான் சொல்லுவார்கள் ஆனால் அவர்கள் அது சொன்ன பிறகு நமக்கு கவலை ஜாஸ்தியாயிடும் ஐயோ நான் நினைக்கவே இல்லை தெரியுமா உனக்கு இந்த மாதிரி வரும்னு சொல்லிட்டு அப்பா எங்க வீட்டுக்கு பக்கத்துல இப்படித்தான் ஒரு அம்மாவுக்கு இதே பா ரெண்டு நாள்ல போயிட்டாங்க நீ என்ன சொல்ல அவங்க கவர் கூட சில பேருக்கு எப்படி பேசுவது என்று தெரியாது அவங்க கிளம்பி போனப்புறம் பயமா இருக்கும் மருத்துவமனையில் நான் இருந்த போது ஐசியுல இருப்பது ரொம்ப கொடுமை எல்லாருக்கும் தெரிய வேண்டாம் ஒரு வேலை யாராவது இருந்தால் அது வந்து அனுபவித்தால் தெரிந்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு புரியும் மற்றவர்களுக்கு இது புரியவே வேண்டாம் அதனால என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லுகின்றேன் தனியாக தான் இருப்போம் யார் ஸ்பௌஸ் இஸ் நாட் அலௌன்ஸ் ஐர் சில்ட்ரன் ஆர் நாட் அலௌ டு கம்மின் சைட் அப்போது தள்ளி இருக்கிற படுக்கையில் யாரோ ஒருத்தர் வலியினால ராத்திரிலாம் கத்திக்கிட்டே இருப்பார் நீங்கள் தனி அறையில் இருந்தால் அது உங்களுக்கு கேட்காது ஆனால் ஐசியுவில் தனி அறை என்பது கிடையாது எங்கேயோ இருக்கிற ஒருத்தர் அவருக்கு என்ன வியாதின்னு தெரியாது அந்த இரவு வலியில் அவர் கத்துவார் அப்போது நம்மளுடைய மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வரும் எங்கே செல்லும் இந்த பாதை நான் எங்க போயிட்டு இருக்கேன் தனியா எங்க போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு ரொம்ப ரொம்ப தனியா இருக்கிற மாதிரி இருக்கு அந்த ஓலம் அந்த ஒலி ஒன்று தான் காதல இருக்கும் அப்படி ஒரு கட்டத்திலே நான் இருந்த போது நான் நினைச்சுட்டேன் பாசிட்டிவா இதை மாத்தணும் இதே இந்த சத்தமே கேட்டுட்டு இருந்தே வச்சுங்களேன் இன்னும் இன்னும் நெகட்டிவா தான் போகும் நமக்கு இதை எப்படி பாசிட்டிவா மாத்துவது ஒரே ஒரு விஷயம்தான் நன்றி இவ்வளவு நாள் வந்துட்டோம்ல இப்படி வர்றதுக்கு யார் யாரெல்லாம் எனக்கு உதவி பண்ணிருக்காங்க நினைத்து பார்க்கிற போது வாழ்க்கை இன்னமும் இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறுகிறது நான் என்ன செய்தேன் முதல் முறையாக நீ போன்ல பேசலாம் அப்படின்னு என்ன பர்மிஷன் கொடுத்த போது the first person I called is my teacher. என்னுடைய கல்லூரியில் முடிக்கணும்னு சொல்றாங்களா இன்னும் ஒரு ஐந்து நிமிடத்துக்குள் ஓகேவா ஓகே பேசலான்னு எப்ப பர்மிஷன் கொடுத்தாங்களோ நிறைய பேர் நன்றி சொல்ல இருக்காங்க எங்க அம்மா இருக்காங்க நன்றி சொல்லணும் உங்களுக்கு, நிறைய பேர் லிஸ்ட் பெருசு நான் முதல் முதல்ல கூப்பிட்டது எம்பிஏவில் எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த எங்களுடைய பேராசிரியர் அவருக்கு அவருக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு அவருக்கே சரியாக பேச முடியாது ஆனால் ஐ கால் ஏன் கூப்பிட்டேன்னு தெரியுமா எனக்கு எம்பிஏ அட்மிஷன் கிடைச்ச உடனேயே எனக்கு வேலையும் கிடைத்தது ஒரே நேரத்தில் ரெண்டும் வந்தது இன்றைக்கி அவர் திரு கோபிநாத் என்னுடைய மகன் திரு தருண் அவரோடு நான் பேசி கொண்டு வந்தேன் அப்போ அவர்கிட்ட கேட்டு நீ என்ன செய்ய போறப்பா முடிச்ச உடனே இன்ஜினியரிங் முடிச்சோட ஐ ஹவின் டிசைடட் எனக்கு அப்படியே ஒரு முப்பது வருஷம் முன்னாடி என்ன பார்த்த மாதிரி இருந்தது ஏன்னா நான் கல்லூரியில் படித்த போது நளினிக்கு தெரியும் செகண்ட் இயர் இல்லை தேர்ட் இயரில் எங்களை பார்த்து நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னா நம்ம என்ன சொல்லியிருப்போம் நளினி தெரியலன்னு தான் சொல்லியிருப்போம் அதே தான் இப்போவும் சொல்கிறாங்க ஏன்னா தெரியல உண்மையிலே தெரியல அடுத்து என்ன போகிறோம் என்பது தெரியவில்லை எனக்கு ரெண்டும் வந்தது அப்போ வேலைன்ற கையில் காசுன்றது ரொம்ப பெரிய போதையாக இருக்கும் தானே அந்த வயசில் அதனால நான் வேலையை தேர்ந்தெடுத்தேன் ஒரு இருபது நாள் கூட அந்த என்னால் மகிழ்ச்சியாக செய்ய முடியல எங்கள் ப்ரொஃபஸரை கூப்பிட்டு எனக்கு இந்த வேலையை நண்பர்களை வாழ்க்கையில் பல சமயத்தில் சில முடிவுகளை தவறாகத்தான் எடுப்போம் பயப்படாதீங்க யூ ஷுட் ஆல்வேஸ் ஹவ் த கரேஜ் தப்பாக எடுத்துட்டேன் இட்ஸ் ஓகே என்ன இப்போ கொலை குற்றமாக நம்ம செஞ்சிட்டோம் அவங்களும் எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காங்க நமக்கு என்ன மாற்றமே கிடையாது இந்த தப்பா போயிட்டீங்க கூகுள் மேப் தப்பா காமிச்சிருச்சு என்ன யூ யூட்டர்ன் எடுத்து வேற பாதைக்கு போவது இல்லையா வாழ்க்கை அப்படி தானே நான் அப்படிதான் செஞ்சேன் எங்க ப்ரொஃபஸரை கூப்பிட்டு ப்ரொஃபசர் தப்பான டிசிஷன் எடுத்துட்டேன் ப்ரொஃபசர் எங்க ப்ரொஃபஸர் சொன்னாரு எப்படியோ என் மனசுக்கு தெரிஞ்சதுமா நீ திரும்பி வருவான்னு அதனால அந்த சீட்டை நான் ஃபில் பண்ணல நாளைக்கே வந்து சேர்ந்துரு அடுத்த நாளை போய் எம்பிஎல்ல சேர்ந்தேன் அப்புறம் வங்கிக்கு போனேன் ஸோ என்னோட வாழ்க்கையில் மிக முக்கியமான கட்டத்தில் உதவி செய்த முதல் நபர் எங்கள் ப்ரொஃபஸர் தான் அவரை கூப்பிட்டு தேங்க்யூ ப்ரொஃபசர்ன நீ என்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக இருந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு இப்போ இதுக்கு தேங்க்யூ சொல்கிறேன்னா இவ்வளோ நாளும் சொல்லவே இல்லை ப்ரொஃபசர் அப்படியே படித்தேன் அப்படியே வெளில வந்துட்டேன் அப்படியே வேலைக்கு போயிட்டேன் அப்படியே பிஸி ஆகிட்டேன் இவ்வளோ நாளும் சொல்லவே இல்லை ப்ரொஃபஸர் உங்களுக்கு அவருக்கு கண்ணீரே வந்துருச்சு அதற்கு பிறகு எங்க அம்மாடு சொன்ன நம்ப கூட மாட்டாங்க இரண்டாம் வகுப்பில் எனக்கு ஆசிரியராக இருந்த அகல்யா என்ற டீச்சரை தேடி பிடிச்ச தேடி பிடிச்ச பாரிசவாய் வந்து அவங்க பேச முடியாத நிலையில இருக்காங்க தேடி பிடிச்ச நன்றி சொன்ன ஏன் தெரியுமா என்னை முதன் முதலில் மேடையில் ஏற்றியது அவர்கள் தான் அந்த ஆசிரியர் தான் எங்க ஸ்கூல்ல ஒவ்வொரு மண்டேவும் ஸ்டேஜில் ஏறி பேசணும் எங்கிட்ட இந்த டீச்சர் அகல்யா குமாரி டீச்சர் ஒரு திங்கட்கிழமை என்னை மேடையில் ஏறி பேச சொன்னாங்க அதெல்லாம் நமக்கு வராது பக்கத்தில் இருக்கிற பிள்ளையோட பேச தெரியுமே தவிர நளினி நானும் என் எவ்வளோ கிளாஸ் கௌரிக்காமல் பேசியிருப்போம் பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டோட பேச தெரியுமா தவிர ஸ்டேஜில்லாம் அதெல்லாம் எனக்கு வரவே வராது டீச்சர் அப்போ அந்த கால டீச்சர் என்ன அடி பிச்சு எடுப்பேன் கையை நீட்டு ஸ்கேலில் ரெண்டு அடி நீ தான் பேசணும் பாவம் இப்போ இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாம் நினச்சி பார்க்க முடியுமா பையனே சொல்லிடுவான் நாளைக்கு சன் நியூஸில் வந்துடுவீங்க மிஸ் நீங்கள் என்னை என்னை கட்டாயப்படுத்தி ஸ்டேஜில் ஏற்றி நான் ஸ்டேஜில் ஏறி பேசி மறந்து போய் பாதிலேயே மறந்து போய் டீச்சர் அடுத்த லைன் என்ன இறங்கி தொலைன்னாங்க எங்கள் டீச்சர் சரி அதோட விட்டுட்டாங்க நல்லதுன்னா அடுத்த திங்கக்கிழமையும் என்னையே பேச சொல்லிட்டாங்க டீச்சர் போன திங்கட்கிழமையே அவமானப்பட்டேனே டீச்சர் திரும்ப போய் அவமானப்பட்டு போ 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 டீச்சர் வேணாம் டீச்சர் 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 போ இப்போ இந்த கால இருந்தால் உடனே அப்பாட்ட போய் எங்கள் மிஸ் என்னை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விட்டார்கள் அப்பளும் சொல்ல முடியாது ஏன்னா எங்கள் அப்பாவும் டீச்சர் அவர் ரெண்டு அடி போட்டு உங்கள் டீச்சரை எதிர்த்து பேசுற அளவு நீ பெரிய ஆள் அப்படின்னு சிவாஜி கணேசன் ஸ்டைலில் ஒரு டைலாக் சொல்லுவேன் வீட்லேயும் சொல்ல முடியாது வெளியிலையும் சொல்ல முடியாது அடுத்த திங்கக்கிழமை அடுத்த திங்கட்கிழமையை மறந்து அவமானப்பட்டு இறங்க அப்பாடி இதோடு முடி மூணாவது திங்கக்கிழமை நாலு ஏழு வாரம் என்னை மேடையில் பேச வச்சாங்க அந்த டீச்சர் என்ன ஏன் இந்த டீச்சர் இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க இந்த காலத்து பிள்ளைகளாக இருந்தால் யாராவது வச்சு போட்டு தள்ளிரலாமான்லாம் யோசிப்பாங்க எங்களுக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது அப்போ அழுது ஏழாவது முறை பேசிக்கிற போது எனக்கு மறக்கலை ஃபுல் ஸ்பீச்சை பேசிட்டேன் நடுவில் மறந்தா கூட நாம மறந்தோன்றது தெரிஞ்சுக்காத மாதிரி ஒரு எப்படின்றது தெரிந்து கொள்வதுதான் பேச்சு நினைக்கிறீங்க பேச்சாளர்களுக்கு எதுவுமே மறக்கும் நம்ம எங்க மறந்தோன்னு உங்களுக்கு தெரியாதபடி நாங்க பைபாஸ்ல போற பாருங்க அதுதான் பேச்சு அந்த டெக்னிக் தெரிந்த பிறகு இதுவரை எந்த மேடையை பார்த்தும் நான் பயந்ததில்லை ஆனால் காரணம் எங்க அகல்யா குமாரி டீச்சர் அவங்கள தேடி பிடிச்சு அவங்களுக்கு நன்றின்னு சொன்னேன் பதில் சொல்ல முடியல அவங்களால ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ பேச்சு வரலை ஆனால் அவங்க மகள் சொன்னாங்க அழுதுட்டாங்க நீங்க பேசினவுன்னு அழுதுட்டாங்கன்னு சொன்னாங்க அதுக்கு பிறகு ஒரு நீண்ட பயணம் ஒரு பத்து பதினஞ்சு பேரை தேடி பிடித்து நன்றி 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 சொன்ன பிறகு மனசு எப்படி இருந்தது தெரியுமா எனக்கு அப்படியே பறக்கிற மாதிரி இருந்தது அந்த நன்றின்னு சொன்ன பிறகு யாராவது தூரத்தில் ஓலமிடுற குரல் கேட்டா கூட என்ன பாதிக்கவே இல்லை நண்பர்களால் வஞ்சகம் செய்யப்பட்டதாக வாழ்க்கை உங்களை கீழே தள்ளிவிட்டதாக எப்போதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீர்களோ உங்களுக்கு உதவி செய்தவர்களினுடைய கைகளை நினைத்துக் கொள்ளுங்கள் நன்றி என்று சொல்லுங்கள் திரும்ப எழுவதற்கான சக்தியை அது கொடுக்கும் நிறைவாக விழுகிற சந்தர்ப்பம் எனக்கு வரவே வராதுன்னு யாருமே தயவு செஞ்சு நினைக்காதீங்க இதுக்கு வயசு ஜாதி மதம் செக்ஸ் எதுவுமே கன்சிடரேஷன் கிடையாது எந்த நேரத்துலையும் யாருக்கும் கால் அடரும் கீழே விழலாம் விழுந்த போது ஒரு எச்சரிக்கை மணி ஏய் ஏன் ஒரு தடவை விழ வச்சேன்னு தெரியுமா பாக்கி இருக்கிறனால ஏதாவது பயனோடு நீ செலவழிக்கணுன்றதுக்கு இது ஒரு வார்னிங் பெல் உனக்கு பயனோடு எப்படி இங்கே செலவிடுறது என்றால் நீங்கள் சார்ந்திருக்கிற சங்கம் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறது கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களுக்கு முன்னால் எழுத்தாளர் சுஜாதா காகித சங்கிலிகள் என்ற கதையை எழுதினார் கிட்னி நோயினால் பாதிக்கப்படுகிற ஒரு பேஷண்ட்டு ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு அப்போ இந்த அளவு டயாலிசஸ் பண்ணுகிற டெக்னாலஜி அப்போ கிடையாது ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் மாத்திரம்தான் டயாலிசிஸ் மிஷின் ஒன்றே ஒன்று இருந்திருக்கு அந்த ஒரு மிஷினில் அந்த பேஷண்ட்டை அப்போ டயாலிசிஸ் பண்ணி பண்ணி வரணும் டாக்டர் சொல்கிறாரு யாராவது ஒருத்தர் கிட்னியை டொனேட் பண்ணி தொலைங்க எல்லாருக்கும் பிளட் மேட்ச் ஆகுது இந்த குடும்பத்தில் அவருக்கு நாலஞ்சு சகோதரர்கள் இருக்காங்க எல்லாருக்கும் தயக்கம் செஞ்சால் எனக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா அந்த அவேர்னஸ் அவ்வளவு இல்லாத காலகட்டங்கள் டயாலிசிஸ் மிஷினும் வேலை செய்யாமல் டோனர்ஸும் இல்லாமல் அந்த நோயாளி இறந்து போவதாக அந்த கதையை முடித்து விட்டு எல்லா உறவுகளும் காகித சங்கிலிகள் தான் என்று எழுத்தாளர் சுஜாதா எழுதியிருந்தார் வெளியே பார்க்க இரும்பு சங்கிலி மாதிரி இருக்கும் உண்மையில அது காகித சங்கிலி தான் என்று எழுதியிருந்தார் அவர் எழுதிய ரொம்ப கடுமையான கதைகளில் அதுவும் ஒன்று அதிலிருந்து இவ்வளவு தூரம் வந்துட்டாங்க பாக்கி இருக்கிறவர்கள் நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் பண்ண வசதி இல்லை மேடம் வாரத்துக்கு ஒரு தடவை செய்யணும்ன்றாங்க பயஞ்சு நாளைக்கு ஒரு தடவை செய்யணும்ன்றாங்க முடியல என்று சொல்லுகிறவர்களுக்கு உங்களால் ஒரு விரலை கொடுத்து அந்த மரணம் என்கிற பள்ளத்திலிருந்து அவரை எழுப்பி விட முடியும் என்றால் யாரும் உங்களுக்கு நன்றி சொல்லணுன்றதுக்காக இதை ஆனால் நாளைக்கு நீங்கள் ஒரு நிமிடம் தனியே இருக்கிற போது உங்கள் வாழ்க்கையை நீங்களே திரும்பி பார்த்தால் நான் கூட சிலது நல்லது செஞ்சிருக்கேன் ஒரு எண்ணம் வந்தால் வாழ்க்கையே மகிழ்ச்சி ஆகிடும் அதனால மூணே மூணு டேக்அவேஸ் தான் ஒன்னு நல்லா சந்தோஷமா நிறைய ஆண்டுகள் மெய் யூ ஹேவ் ஹெல்த் சன்ஷைன் ப்ராஸ்பரிட்டி அண்ட் ஹாப்பினஸ் ஆனால் ஒருவேளை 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 கொஞ்சம் காலத்தவரு கீழே விழற மாதிரி ஒரு கட்டம் வாழ்க்கையில் வந்துட்டால் முதல் விஷயம் நீங்கள் சொல்ல வேண்டியது வித் எனி ஃபர்தர் டிலே பிளீஸ் டெல் யுவர் பெலவேட் தட் யூ லவ் தம் இட் பி டூ லேட் இன்னைக்கு சொல்லிடுங்க பையனை கூப்பிட்டு சொல்லுங்கள் பையனோட நான் பத்து வருஷமாக பேசுறது இல்லை பரவாயில்ல இன்னிக்கு பேசலாம் கூப்பிட்டு தம்பி நல்லா நல்லா நல்லாருடா என்னோடய ஆசை எப்போ உனக்கு கண்ணு ஒரு வார்த்தை ஒன்றுமே குறைஞ்சி போகமாட்டோம் சத்தியமாக குறைஞ்சி போக மாட்டோம் எங்கள் அண்ணனுக்கும் எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக பேச்சு வார்த்தைலாம் அவன் என்னை மதிக்கலை உறவுகளுக்குள்ள மதிப்பு கழுத என்ன வேண்டி கிடையாது கூப்பிட்டு பேசுங்க எப்படிடா இருக்க நல்லா இருக்கேன் அண்ணன் நல்லா இருக்கீங்களா உறவுக்காரங்களோட அப்பா அம்மாவோட ரொம்ப முக்கியமாக வீட்டுக்கார அம்மாவோட ஒரு ஐ லவ் யூ சொல்லிடுங்க பிஃபோர் இட்ஸ் லேட் ரெண்டாவது விஷயம் தேடி போய் சில பேருக்கு நன்றி சொல்லுங்க போயிருப்போம் காலை ஓடுகிற ஓட்டத்தில் தவறி போயிருக்கோம் டைம் இல்லாமல் போயிருக்கோம் பட் கிரியேட் டைம் நன்றி சொல்ற போது நீங்கள் யாருக்கு நன்றி சொன்னீர்களோ அவர்களுக்கு சந்தோஷமா இல்லையா என்பது எனக்கு தெரியவே தெரியாது ஆனால் நமக்கு சந்தோஷமாக இருக்கிறது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது ஒரு நன்றி என்ற வார்த்தை வாழ்க்கையே மாற்றி போடுகிறது மூன்றாவதாக ஒருவேளை கீழே கால் தவறி நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று யாரையாவது கேட்டு நீங்கள் எழுந்து நிற்பது எதற்கு தெரியுமா பாக்கி இருக்கிற நாட்களை யாருக்கும் உதவி செய்வதற்காக நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சின்ன எச்சரிக்கை மனிதன் அதற்கான சந்தர்ப்பத்தை ரோட்டரி மாதிரியான அமைப்புகள் வழங்குகின்றன இந்த அமைப்புகளிலே இல்லாமல் வெளியே இருக்கிற போது யாருக்கு உதவி செய்வது என்பது சந்தேகமா இருக்கிறது பயமா இருக்கு நான் கொடுக்குறேன் ஆனால் யாருக்காக கொடுத்தேன்னு அவனுக்கு போச்சுன்னே தெரியல நடுவில் அவனோ பூந்து அடிச்சுட்டு போயிட்டான் இப்போ அமைப்புகள் வாயிலாக நீங்கள் கொடுக்கிற போது உங்கள் நேரத்தை உங்கள் பணத்தை உங்கள் கவனத்தை உங்கள் திட்டத்தை நீங்கள் கொடுக்கிற போது உண்மையிலேயே யார் பயனாளிகள் என்று பார்க்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது ஸோ யூர் ஆல் ரியலி பிளஸ் ஒரு பெரிய ஆசீர்வாதம் இது எனவே நீங்கள் யாருமே விழாமல் வாழ்க்கையின் பயணத்தை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்கின் என்பது என்னுடைய பிரார்த்தனை ஆனால் ஒருவேளை சில சமயம் வாழ்க்கையின் கணக்குகள் மாற்றி போனால் அதை இப்படியும் பார்க்கலாம் என்று என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மிக மிக மகிழ்ச்சி உங்களினுடைய கொண்டாட்டங்கள் உங்களினுடைய சேவைகள் தொடருவதன் என்னுடைய என்பான் பிறனாக்கம் பேணா தழுக்கருப்பான் முயவ விளக்க உரே தரக்கு அறமும் ஆக்கமும் விரும்பாதவன் என்று கருதத்தக்கவனே பிறனுடைய ஆக்கத்தை கண்டு மகிழாமல் அதற்காக போராமைப்படுவான் சாலமன் பாப்பையா விளக்க உரே பிறர் உயர்வு கண்டு மகிழாமல் பொறாமைப்படுபவன் அறத்தால் வரும் புண்ணியத்தை வேண்டா என மறுப்பவன் ஆவான் கலைஞர் விளக்க உரே அறநெறியையும் ஆக்கத்தையும் விரும்பி போற்றாதவன்தான் பிறர் பெருமையைப் போற்றாமல் போறாமை களஞ்சியமாக விளங்குவான் அரணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணா தழுக்கருப்பான் முயூவ விளக்க உரே தரக்கு அறமும் ஆக்கமும் விரும்பாதவன் என்று கருதத்தக்கவனே பிறனுடைய ஆக்கத்தைக் கண்டு மகிழாமல் அதற்காக போறாமைப்படுவான் சாலமன் பாப்பையா விளக்க உரே பிறர் உயர்வு கண்டு மகிழாமல் போறாமைப்படுபவன் அறத்தால் வரும் புண்ணியத்தை வேண்டா என மறுப்பவன் ஆவான் கலைஞர் விளக்க உரே அறநெறியையும் ஆக்கத்தையும் விரும்பி போற்றாதவன்தான் பிறர் பெருமையைப் போற்றாமல் போராமைக் களஞ்சியமாக விளங்குவான் அறணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணா தழுக்கருப்பான் முயூவ விளக்க உரே தரக்கு அறமும் ஆக்கமும் விரும்பாதவன் என்று கருதத்தக்கவனே பிறனுடைய ஆக்கத்தைக் கண்டு மகிழாமல் அதற்காக போறாமைப்படுவான் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் உயர்வு கண்டு மகிழாமல் பொறாமைப்படுபவன் அறத்தால் வரும் புண்ணியத்தை வேண்டா என மறுப்பவன் ஆவான் கலைஞர் விளக்க உரை அறநெறியையும் ஆக்கத்தையும் விரும்பி போற்றாதவன்தான் பிறர் பெருமையை போற்றாமல் பொறாமை களஞ்சியமாக விளங்குவான் அறணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணா தழுக்கருப்பான் முயூவ விளக்க உரை தரக்கு அறமும் ஆக்கமும் விரும்பாதவன் என்று கருதத்தக்கவனே பிறனுடைய ஆக்கத்தைக் கண்டு மகிழாமல் அதற்காகப் போராமைப்படுவான் சாலமன் பாப்பையா விளக்க உரே பிறர் உயர்வு கண்டு மகிழாமல் படுபவன் அறத்தால் வரும் புண்ணியத்தை வேண்டா என மறுப்பவன் ஆவான் கலைஞர் விளக்க உரே அறநெறியையும் ஆக்கத்தையும் விரும்பி போற்றாதவன்தான் பிறர் பெருமையைப் போற்றாமல் போறாமை களஞ்சியமாக விளங்குவான் அறணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணா கழுக்கருப்பான் முயூவ விளக்க உரே தனக்கு அறமும் ஆக்கமும் விரும்பாதவன் என்று கருதத்தக்கவனே பிறனுடைய ஆக்கத்தைக் கண்டு மகிழாமல் அதற்காக போராமைப்படுவான் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் உயர்வு கண்டு மகிழாமல் போறாமைப்படுபவன் அறத்தால் வரும் புண்ணியத்தை வேண்டா என மறுப்பவன் ஆவான் கலைஞர் விளக்க உரை அறநெறியையும் ஆக்கத்தையும் விரும்பி போற்றாதவன்தான் பிறர் பெருமையைப் போற்றாமல் பொறாமைக் களஞ்சியமாக விளங்குவான் அறநாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணா தழுக்கருப்பான் முயுவ விளக்க உரே தரக்கு அறமும் ஆக்கமும் விரும்பாதவன் என்று கருதத்தக்கவனே பிறனுடைய ஆக்கத்தைக் கண்டு மகிழாமல் அதற்காகப் போராமைப்படுவான் சாலமன் பாப்பையா விளக்க உரே பிறர் உயர்வு கண்டு மகிழாமல் பொறாமைப்படுபவன் அறத்தால் வரும் புண்ணியத்தை வேண்டா என மறுப்பவன் ஆவான் கலைஞர் விளக்க உரே அறநெறியையும் ஆக்கத்தையும் விரும்பி போற்றாதவன்தான் பிறர் பெருமையைப் போற்றாமல் போராமை களஞ்சியமாக விளங்குவான் அறநாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணா தழுக்கருப்பான் முயூவ விளக்க உரே தரக்கு அறமும் ஆக்கமும் விரும்பாதவன் என்று கருதத்தக்கவனே பிறனுடைய ஆக்கத்தைக் கண்டு மகிழாமல் அதற்காக போராமைப்படுவான் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் உயர்வு கண்டு மகிழாமல் பொறாமைப்படுபவன் அறத்தால் வரும் புண்ணியத்தை வேண்டா என மறுப்பவன் ஆவான் கலைஞர் விளக்க உரை அறநெறியையும் ஆக்கத்தையும் விரும்பி போற்றாதவன்தான் பிறர் பெருமையைப் போற்றாமல் போறாமை களஞ்சியமாக விளங்குவான் அரணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணா தழுக்கருப்பான் முயூவ விளக்க உரே தரக்கு அறமும் ஆக்கமும் விரும்பாதவன் என்று கருதத்தக்கவனே பிறனுடைய ஆக்கத்தைக் கண்டு மகிழாமல் அதற்காக போறாமைப்படுவான் சாலமன் பாப்பையா விளக்க உரே பிறர் உயர்வு கண்டு மகிழாமல் போறாமைப்படுபவன் அறத்தால் வரும் புண்ணியத்தை வேண்டா என மறுப்பவன் ஆவான் கலைஞர் விளக்க உரே அறநெறியையும் ஆக்கத்தையும் விரும்பி போற்றாதவன்தான் பிறர் பெருமையைப் போற்றாமல் போறாமை களஞ்சியமாக விளங்குவான் அறநாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணா தழுக்கருப்பான் முயூவ விளக்க உரே தரக்கு அறமும் ஆக்கமும் விரும்பாதவன் என்று கருதத்தக்கவனே பிறனுடைய ஆக்கத்தைக் கண்டு மகிழாமல் அதற்காக போறாமைப்படுவான் சாலமன் பாப்பையா விளக்க உரே பிறர் உயர்வு கண்டு மகிழாமல் பொறாமைப்படுபவன் அறத்தால் வரும் புண்ணியத்தை வேண்டா என மறுப்பவன் ஆவான் கலைஞர் விளக்க உரே அறநெறியையும் ஆக்கத்தையும் விரும்பி போற்றாதவன்தான் பிறர் பெருமையை போற்றாமல் பொறாமை களஞ்சியமாக விளங்குவான் அறநாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணா தழுக்கருப்பான் முயூவ விளக்க உரே தரக்கு அறமும் ஆக்கமும் விரும்பாதவன் என்று கருதத்தக்கவனே பிறனுடைய ஆக்கத்தைக் கண்டு மகிழாமல் அதற்காகப் போராமைப்படுவான் சாலமன் பாப்பையா விளக்க உரே பிறர் உயர்வு கண்டு மகிழாமல் பொறாமைப்படுபவன் அறத்தால் வரும் புண்ணியத்தை வேண்டா என மறுப்பவன் ஆவான் கலைஞர் விளக்க உரே அறநெறியையும் ஆக்கத்தையும் விரும்பி போற்றாதவன்தான் பிறர் பெருமையைப் போற்றாமல் போராமை களஞ்சியமாக விளங்குவான்